சரி,
ஆணாகப்பட்ட அப்பன்மார்கள், பெண்ணாகப்பட்ட அரும்பெரும் தாய்மார்கள், பெரியவர் சிறியவர் ஆகியவற்றை பேர் கடல் அலை போல காட்சி தராங்க.
உண்மைதான் உண்மைதான்.
நமது நாடகக்குழு சார்பாக முத்தார்ந்த முதற்கண் வணக்கம் வந்தனம்.
வந்தனம் வந்தனம் வந்தனம்.
அடியம்மா, சபையிலாடி வந்திருக்கும் பொழுது இன்னைக்கு எதுக்காக நாடக அரங்கேற்றம்?
அம்மா, இன்னைக்கு எதுக்காகவா? பெருமலையை செத்து அதையும் எடுத்துட்டு வா, இதையும் பாடி, அதையும் எடுத்துக்கிட்டு வா, இதையும் பாடிக்கணும். படில்ல பாடி.
அம்மா, இன்னும் தேக்கமட்டி ஸ்ரீ ஸ்ரீ பெருமாள் ஐயா மாண்டு மடிந்த பெயரின் காரணத்துப்படியாக இன்று ஒரு நாள் நமக்கு நாடக அரங்கேற்றம்.
ஆமா, உண்மைதான்.
இன்னும் யார் யார் என்றால் கொடியரசன், சுப்பிரமணி, கோவிந்தராஜ், சீனிவாசன், தமிழ்வாணன், ஜெகநாதன், கண்ணன், சின்னப்பன், பாஸ்கர், விஜயராகவன்.
யாரு?
இவங்க எல்லாம் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஒரு நாள் நமக்கு சதுநாட்டியம் ஆடுவதற்காக இந்த மேடையை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்.
உண்மைதான். உண்மைதான்.
ஐயா பெருமாள் ஐயாகப்பட்ட மாண்டு வைகுந்த செத்து சிவலோகம் போனபடியாக இவங்க குடும்பம் எல்லாம் எப்படி இருக்க வேணும்?
எப்படி?
அம்மம்மா ஐயா, அடி நடந்த நடகுளிரு நடைக்கு ஒரு முத்தை தீரும். ஐயாடி நடந்து வந்த மகராசா உனக்கு நடகுளிரும், உனக்கு நடை போடுறேன் அம்மா, உனக்கு முத்துளிரும். அம்மா முத்து படிக்கடனே போருவுக்கு சத்திரமோ அவனுக்கு போற கண்டா அம்மாடியோ தாகமில்லை. மகராச முகத்தை கண்டாடி அம்மா எனக்கு தாக தீரும். அம்மா தங்க படிக்கடனே தையலுக்கு சத்திரமோ அம்மாடி எனக்கு அம்மா எனக்கு தாகமில்லை, மகராச தலைய கண்டாடி அம்மா எனக்கு தாகம் தீரும். அடியே ஐயா
ஆ
மற்றும் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து பெருமாளையா நினைவாக இன்றைக்கு ஒரு நாள் சதுராட்டியம் செய்திருந்தாலும் அவர் குடும்பமானது திருப்பதி ஏழுமலையான் சந்நிதி எவ்வாறு ஓங்கி வளர்ந்தோம் அவ்வாறே அவர் குடி வளர வேண்டும்.
ஆ உண்மைதான். ஆ
ராமோ ஜெயம்.
ராமோதயம்.
அம்மா அது மட்டும் இல்ல, இன்னும் யாரென்றால் Selvam Giramiya Kalai Therukoothu யூடியூப் சேனல் அவராகப்பட்டவர் விடியற வரைக்கும், அதாவது ஸ்டாண்ட் இல்லாம கையிலேயே செல்போனை பிடித்து நம்மள வீடியோ எடுத்து நாடக கலை வளர்வதற்காக வீடியோ எடுத்து உலகம் முழுவதும் அது பரப்பிட்டு வராங்க.
அம்மா. ஆ யாரு? ஆமா. ஆ ஆமா, உண்மைதான். ஆ உண்மைதான்.
செல்வம் கிராமிய கலை தெருக்கூத்து சேனலை அம்மா நாள் முழுவதும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா, நாம ரெண்டு பேரும் இந்த பட்டில நாம கழிப்போம்.
அப்படி Selvam Giramiya Kalai Therukoothu யூடியூப் சேனலுக்கு நல்ல ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ராமோஜெயம் ராமோஜெயம்.
அம்மா அப்படி இருந்தாலும் இன்று நடத்தப்படும் நாடகம்
ஆ இன்னைக்கு நாடகம் சத்திய ஹரிச்சந்திர மயான நாடகம்.
மயான காண்டம் இல்லையே சந்திரமதி அம்மன் வேலை பாவம்.
ஆமா. ஆ ஆ
இந்த நாடகத்திலே நான் வேட விட்டு வெளியே வந்திருக்கிறேன்.
நீ யாருமா?
நான் யார்?
நீ யாரு?
பத்தினி கதையில பழுது பேசக்கூடாது.
இல்லம்மா, நான் பேசவே மாட்டேமா.
வா போலாம். அம்மா அடினா ஜோதி பாதி வாதன்ன அம்மா ஜோதி மலரடிந்த அம்மா தேவி சிவசந்திரமதி அம்மா நானே
ஓஹோ,
அம்மா வந்தேனா தீபோயினா வானவர் தான் புகழ அம்மா வாரே ரவி ஒளியில வாடே பசார் புகழ அம்மா தேவி சிவசந்திரமதி வாரே ஒய்யாரமாக அம்மா தேவி சிவசந்திரமதி நானே. அம்மா வாழ பருவ புள்ள சோழ குயில போல அம்மா வாழ பருவ புள்ள சோழ குயில போல அம்மா சந்திரமதி என்று வாரே சபையை நாடி அம்மா சந்திரமதி என்று பாடு நானே. அடியே வாழ பருவ புள்ள அம்மா சோழ குயில போல அம்மா சிவசந்திரமதி எந்தன் பேரும்
அம்மா
பாங்கிமாறு எமது பேர் என்ன தெரிந்தாயா?
சொன்னால் தெரியுமா?
நான் ஜோதி மதிமதன், நான் ஜாதி மலரணிந்து அண்ணன் நடநடக்க பின்ன ஜடை குலுங்க ஆயிரத்தாதிமார்கள் ஆளாத்தி ஏந்தி வர ஆகாயத்தில் 6 நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஒரு வெண்ணிலவுக்கு ஈடாகுமா?
உண்மைதான். ஆகாதம்மா.
அப்படி வெண்ணிலவு போல் அழகு படைத்த எமது பெயர் அம்மா தேவி சிவச்சந்திரமதி என்று சொல்லலாம்.
ஓய் தேவி சிவச்சந்திரமதி.
சிவசந்திரமதி
அம்மா, தேவி சிவச்சந்திரமதியா இருந்தாலும் உன்னை ஈண்டெடுத்த தாய் தந்தை யாருமா?
என்னை பெத்த மாதா பிதா.
யாருமா?
நான் சிவசந்திரமதியாக இருந்தாலும் என் பிறப்பின் ரகசியம் எப்படி நான் பிறந்தவன்?
ஆமா. எப்படி எப்படி பிறந்தவள்?
அடியன மாடலோகம் அம்மாடியாக தந்தையாரே,
ஆஹா.
அம்மாடி சந்திரனோடி அம்மா என் தாயாரே, அம்மா சந்திரனோ, அடியே அம்மா,
ஆ.
அம்மாடியோ என் தாயாரே,
யாரு யாரு?
என் தந்தையாரோ அம்மா சிவபெருமான்.
ஓஹோ.
அம்மா,
ஆ ஆ.
இந்த சிவச்சந்திரமதியை பெற்ற மாதா பிதா தாய் தந்தை யார் தெரியுமா?
யாரு? ஆ. யாரு?
வானலோகத்திலே இரவிலே ஒளி வீசக்கூடிய சந்திர பகவான் எமது தாயார்.
ஆ. சரி.
அம்மா, மூன்று கடவுளில் மும்மூர்த்தி கடவுளில் மூத்த கடவுளாகப்பட்ட 2011 நேத்திரங்கள் படைத்த படியளக்கும் தொழிலை மேற்கொள்ளக்கூடிய அந்த சிவபெருமான் எமது தந்தையார்.
ஆ. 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 சரி அம்மா, சந்திரனுக்கும் சிவபெருமானும் ரெண்டு பேருமே ஆம்பளைங்க. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்தா தான் ஒரு குழந்தை உருவாகும்.
சரி
நீங்க எப்படி ரெண்டு பேரும் ஆம்பளைக்கே பிறந்தவங்க?
அம்மா, சந்திர பகவானு என்பது ஒரு ஆண், சிவபெருமான் என்பது ஒரு ஆண்.
ஆ. சரி சரி.
ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் நீங்க எப்படி பிறந்தீங்கன்னு என்ன கேக்குறேன்.
ஆமா அம்மா, எப்படிமா பிறந்தீங்க?
அம்மா, எப்படி நான் பிறந்தேன் தெரியுமா? அம்மா, அன்றொரு நாளையிலே வானலோகத்தில் ஒளி வீசக்கூடிய சந்திர பகவானாகப்பட்டவர் நூலேணி மார்க்கமாக பூலோகத்துக்கு வந்தாரு.
ஓய். ஆ. ஆ. சரி.
எதுக்கு?
எதுக்கு?
பூலோகத்து நந்தவனத்தை சுத்தி பார்ப்பதற்காக பூலோகம் வந்தாரு.
சரி.
தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி குருமா அம்மா, தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி குரு மகாரிஷி என்பவருக்கு தடாகம் ஒன்று வெட்டி கொடுத்தார்கள்.
ஆ. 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 சரி.
தடாகம் என்றால் என்ன?
என்னது?
குளம், தெப்ப குளம்.
குளம். குளம். ஆ, குளிக்கிறதுக்கு.
தெப்ப குளமாகப்பட்டவது குரு மகாரிஷிக்கு வெட்டி கொடுத்த உடனே அந்த குரு மகாரிஷி ஆகப்பட்டவர் 8000 வருஷ கணக்காக அந்த தெப்ப குளத்துல குளிக்கணும்னு ஆசை கொண்டிருந்தாராம்.
ஆ. ஆ. சரி.
அவர் குளிக்காத நேரத்துல அவர் தவத்திலே இருக்கும் பொழுது இந்த சந்திர பகவான் ஆகப்பட்ட ஒரு நூலேணி மார்க்கமாக பூலோகம் வந்தாரு. பூலோகத்தை புதுமைகளை சுத்தி பார்க்க நந்தவனம் சென்றார். நந்தவனத்திலே ஒரு அழகிய தடாகம், அதாவது அழகிய குளம் இருப்பதை கண்டு இந்த குளமாகப்பட்டது ஒரு தெய்வீக கலாச்சாரமாக இருக்குது. இந்த குளம் இவ்வளவு அழகா இருக்கு, இந்த குளத்துல நம்ம குளிச்சாகணும்னு சொல்லி அந்த தெப்ப குளத்துல குளிச்சு நீராடினார். நீராடிட்டு அதாவது அந்தி பொழுது சாயந்தரம் தெய்வலோகத்துல சந்திர பகவானை யாரும் சேர்த்துக்க மாட்டாங்கன்னு நேரமாகி விட்டுன்னு சொல்லி சந்திர பகவானாகப்பட்டு நூலேணி மார்க்கமாக தெய்வலோகம் சென்றார். அம்மா குருமகாரிசியாகப்பட்ட ஒரு குளத்தை வந்து பார்த்தோன்னா குளம் எல்லாம் அசுத்தமாக இருந்தது.
உண்மைதான்.
இந்த குளத்தை வந்து இப்படி அசுத்தம் செய்தவன் யார்?
யாரு?
அம்மா, அதாவது செய்யக்கூடிய தவறுகளில் ஒரு தவறுக்கு, அதாவது முதல் தப்புக்கு மன்னிப்பு உண்டு, இரண்டாவது தப்புக்கு மன்னிப்பு கிடையாது.
இல்லை.
அதாவது இந்த குளத்துல இனிமேல் ஆண் குளித்தால் பெண்ணாகட்டும், பெண் குளித்தால் பெரும் பாறாங்கல்ல ஆகட்டும் சாபத்தை கொடுத்தார் குருமகாரிசி. அந்த சாபத்துக்கு இணங்க அடுத்த நாள் அதேபடியாக தெய்வலோகத்திலே இருந்து வானலோகத்தை ஆட்சி செய்யக்கூடிய சந்திர பகவானாகப்பட்ட நூலேணி மார்க்கமாக பூலோகம் வந்தார். நந்தவன பதுமைகளை சுற்றி பார்க்க மீண்டும் அந்த தெப்ப குளத்தில் போய் குளித்து நீராடினார். குளித்து நீராடின உடனே அந்த சந்திர பகவான ஆகப்பட்டவர் பெண்ணாக உருவெடுத்தார்.
சரி.
யாரு? குருமகாரிசியோட சாபத்தால பெண்ணா வடிவெடுத்த உடனே அழுதக்கண் சிந்தனையோட குளக்கரையில் நிற்கும் பொழுது அம்மம்மா நாரத மகாமுனிவராகப்பட்டவர் அப்பொழுது வந்தார். நாரத மகாமுனிவருக்கு தான் எல்லாம் தெரியுமே,
எல்லா விஷயமும் தெரியும் அவருக்கு, முனிவருக்கு.
உலகம் அறிந்த நாரதன். அதனால சந்திரா, நீ கவலை கொள்ள வேண்டாம், நீ யார் என்பதை எனக்கு தெரியும், உனக்கு எப்படி இந்த ரூபம் வந்ததுன்னு எனக்கு தெரியும்னு நாரத மகாமுனிவராகப்பட்டவர் சொல்ல அதன் வார்த்தை கேட்க இந்த சாப விமோசனம் ஆவதற்கு என்ன செய்வதுன்னு நாரதனை கெஞ்ச நாரதனாகப்பட்டவர் சிவனை நோக்கி நீ கடூர தவம் செய்தானா சிவனோட அருளால் உனக்கு வந்து பழையபடி உனக்கு விமோச்சனம் கிடைக்கும், சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லி யார் சொன்னாங்க?
யாரு?
நாரத மகாமுனிவர் சொன்னார். நாரத மகாமுனிவர் வார்த்தை கேட்க அந்த சந்திர பகவான் ஆகப்பட்டவர் சிவனை கோடி கடூர தவம் இருந்தார். கடூர தவம் இருக்கும் பொழுது சிவபெருமான் மெச்சினார். தவத்தை கண்டு மெச்ச உடனே இந்த சந்திர பகவானை கண்டு இவர் உண்மையான ஒரு பெண் தான் போலன்னு சொல்லி காதல் மோகம் கொண்டு கட்டி சேர்ந்தார். ரிஷி பிண்டம் ராத்தாங்காது போல குழந்தையாகப்பட்டது அப்பவே பிறந்தது.
சரி.
அம்மா, அந்த குழந்தை பிறந்தது. அந்த சந்திர பகவானுக்கும் அந்த சிவபெருமானுக்கும் ஒன்று கலந்த உடனே ரிஷி பிண்டம் ராத்தாங்காம குழந்தை பிறந்தது அல்லவா?
யார் அந்த குழந்தை?
அந்த குழந்தை தான் நானு.
சரி.
குழந்தையா இருக்கும் பொழுது சிவனுக்கும் சந்திரனுக்கும் பிறந்தபடியால் எவன் பெயரை சிவச்சந்திரமதி என்று பெயர் சூட்டினார்கள்.
ஓ, உன்னோட பேர் சிவச்சந்திரமதி.
ஆமா, அது போல எனக்கு சிவனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு குழந்தை பிறந்தது போல அந்த சந்திர பகவான் ஆகப்பட்டவர் யாரை தேடி போறாரு?
சரி. யாரு?
ஹரி என்ற ஸ்ரீமந்த நாராயணனை தேடி போறாரு.
சரி.
நாராயணுடன் ஒன்று சேர்ந்து ஹரிக்கும் சந்திரனுக்கும் குழந்தை பிறந்தபடியா
சரி.
அப்படி பெயரை வைத்து எங்களுக்கு இருவருக்கும் அப்பயே எங்களுக்கு செல்ல கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆமா, சரி.
ஆமா, செல்ல கல்யாணம் பண்ண உடனே அம்மம்மா இந்த குழந்தை பிறந்திருக்குது, சிவனுக்கும் சந்திரனுக்கும் பிறந்ததனால் சிவச்சந்திரமதி என்று பெயரிட்டு இந்த குழந்தை பிறந்திருக்குது.
ஆ ஆ ஆ சரி. ஆ யாருக்கு ஆமா ஆமா.
இந்த குழந்தையை யாருக்கிட்ட ஒப்படைக்கணும்? நாம் ஒரு தேவர்கள், இந்த குழந்தையை வளர்த்த முடியாது. அதனால பூலோகத்திலே இருக்கக்கூடிய நரமானிடர்கள் ஒருவராக்கப்பட்ட மதிதிய மன்னன், மதிதிய மகாராஜன், அவருக்கு வெகு நாளாக புத்திர சந்தானம் இல்லாத காரணத்தினால் சிவனை கோரி கடூர தவம் இருக்க சிவபெருமானாகப்பட்டது புத்திர சந்தானமாக என்னை கொண்டு போய் தத்து பிள்ளையாக மதிதிய மகாராஜன் கிட்ட கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி கொடுத்த உடனே அம்மா என்ன நாள் ஒரு வண்ணம் பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வாழும் செய்து சிவன் போட்ட மண்ணில என்ன வளர்த்தி வாழும் செய்து என்னை யாருக்கு திருமணம் செய்தார்?
ஆ ஆ சரி.
என் தந்தையாகப்பட்டவர் 16 வயது நிரம்பிய பெண்ணை வந்து நம்ம வீட்டுல ஒரு திருமணம் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு சுயவரம் நாட்டினாரு.
யாருக்குமா திருமணம்? ஆ ஆ உண்மைதான். ஆ சரி.
எப்படி?
எப்படி?
என் பெண்ணாகப்பட்ட சிவச்சந்திரமதி யார் கழுத்தில் மாலையை போடுகிறாளோ அவரை நான் மருமகனாய் ஏற்றுக்கொள்கிறேன் சுயவரம் நாட்டினார்.
ஆ ஆ
இந்த சுயவரத்துக்கு கேட்க எத்தனையோ நாடாளும் மன்னர்கள் எல்லாம் மணிமுடி சூழ்ந்த மன்னர்களும் முத்துமுடி தரித்த வேந்தர்களும் எத்தனையோ பேர் எங்க வீட்டை தேடி வந்தாங்க.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்த உடனே எல்லாரும் அமர்ந்திருந்தாங்க. அம்மா அந்த அந்த சுயவரத்துல என்ன யார் வந்திருந்தாங்க? என்ன சின்ன சிறு வயசுலயே செல்ல கல்யாணம் பண்ணாங்கல்ல, கொஞ்சம் சிறு வயதிலேயே என் மன்னவராகப்பட்டவர் அந்த அந்த ராஜசபையில வந்து உட்கார்ந்திருக்காரு.
யாரு? யாரு? ஆ ஆ
உட்கார்ந்து இருக்கும் பொழுது என் பெண்ணாகப்பட்ட சிவச்சந்திரமதி யார் கழுத்தில் அந்த மாலையை போடுறாலோ அவனை நான் மருமகனாய் ஏற்றுக்கொள்றேன் என் தந்தையாகப்பட்டவர் அறிக்கை செய்ய அந்த வார்த்தைக்கு இணங்க நான் எந்திரிச்சு நின்னேன்.
ஆ சரி. ஆ ஆ
நின்ன உடனே என் மன்னவராகப்பட்டவர் பார்த்தார்.
ஆ
அதாவது எனக்கு தாலி சின்ன வயசுலயே கட்டினாங்க தெரியுமா, குழந்தையா இருக்கும்போது.
ஆமா.
அந்த குழந்தையை தாலி கட்டும்போது தேவாதி தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த தாலியாகப்பட்டது இவர் மன்னவர் கண்ணை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அப்பயே சாபம் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ உண்மைதான்.
தேவாதி தேவர்களுக்கு கண்ணுக்குமே தெரியாதான்.
ஆ
அப்படி இருக்கும் பொழுது நான் அந்த ராஜசபையில எழுந்து நின்று மாலையோட நிற்கும் பொழுது என் மன்னவர் பார்க்கிறார்.
ஆ ஆ
பார்த்த உடனே ஏற்கனவே என் மன்னவர் பார்த்தோன்னே என் கழுத்துல மாங்கல்யம் இவருக்கு தெரியுது.
ஆ ஏன்னா அப்ப அவர் தானே கட்டினவர்.
ஆமா, மாங்கல்யம் தெரிஞ்ச உடனே அம்மா எந்திரிச்சு நின்னு ராஜசபையில என் தந்தையாராகப்பட்டவரை பார்த்து, ஐயா ஏற்கனவே திருமணம் செய்த ஒரு பெண்ணுக்கு மறு திருமணம் எதுக்கு செய்றீங்கன்னு கேட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
என்னடி அம்மா வெந்தையிலையும் வெந்தையா இருக்குது, ஆச்சரியமா இருக்குது அம்மா.
ஆ
அப்பதான் நான் புரிஞ்சு கொண்டேன், சின்ன வயசுல எனக்கு திருமணம் செய்த என் மன்னவர் இவர்தான் சொல்லி அவரோட கரம் பிடித்து சுக சந்தோஷமாக நான் வாழ்ந்து வரேன்.
ஆ ஆ சரி. சரிம்மா.
அப்படி நான் கரம் பிடித்து என் கண்ணாளன், நான் மாலையிட்ட என் மன்னவன் யார் தெரியுமா?
ஆ ஆ யாருமா அந்த கணவர் யாருமா?
வாடி சொல்றேன். என்ன மாலையிட்ட எனது மன்னன்
யாரு யாரு?
அம்மாடி ஐயோ தன்னையாளே.
அடியே நானாலும் மன்னனுடைய
யாரு
மன்னவர பேரை சொல்ல
யாரு யாரு?
என்ன போல முடிந்தரமா மன்னனோட பேரை சொல்ல.
ஆஹா,
அடே அயோத்தி தங்கையாலோ நாடாலோ மன்னனுடைய
யாரு யாரு?
அம்மா என்ன பாட முடிந்த மன்னே.
அம்மா, உன்னுடைய கணவர் பேரு?
அம்மா குடகிரி அயோத்தியை ஆண்டு வரக்கூடிய நாடாளும் மன்னன், நாட்டுக்கு அரசர்.
யாரு?
அம்மா, கற்புடைய பெண்கள் தன் கணவன் பெயரை வாயால் சொல்ல முடியாதான்.
சரிம்மா
பத்தினி பெண்கள் பத்தாவின் பெயரை வாயினால் சொல்லக்கூடாது.
சரிம்மா.
மறைமுகமாக சொல்கிறேன், தெரிந்து கொள்.
ஆ ஆ
அம்மா, ஒரு சின்ன சிறு பாலகனை முதலில் குருகுலத்தில் சேர்ந்து படிக்கும் பாடங்களில் முதல் குருவாகப்பட்டவர் முதல் சொல்லிக் கொடுக்கிற அத்தியாயம் என்ன?
ஆ ஹரி
ஹரி ஹரி
இளவிலே
இருப்பா, நாளைக்கு எடுத்துட்டு போய் அறியலாம்.
ஏய் என்னது?
என்னது?
ஹரி ஹரி
வானலோகத்திலே இரவிலே ஒளி வீசக்கூடிய கடவுளின் பெயர் என்ன?
சந்திரன்.
இருவரையும் ஒட்டிட்டு பார்த்தால் என் மன்னவர் பெயர் வருண்டி அம்மா.
ஓ
சேத்ரா டேய் சேத்ரா கண்ணு
சொல்றது சரி, ஹரிச்சந்திரன்.
அப்படி சொல்லி போவேன்.
ஆ ஆ
மன்னவரை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையிலே இந்த குடகிரி அயோத்தியிலே சுக சந்தோஷமாக இருந்து அம்மா, நானும் ஒரு பிள்ளைக்கு தாயான.
சரிம்மா. ஓய், உண்மைதான்.
என் மகன் பெயர் என்னம்மா தெரியுமா?
யாரு? தெரியாது, நம்ம சொன்னாதானே தெரியும்.
இந்த லோகத்தையே ஆளக்கூடியதுனால லோகிதாசன் என் மகன் பெயர்.
ஆ ஓ, உன்னுடைய மகன் பேரு லோகிதாசன்.
ஆமா, இந்த அயோத்தி லோகத்தையே அவனுக்கு ஆளணும்னு லோகிதாசன் என்று பெயர் வைத்தேன்.
சரி. ஆ சரி.
நான் மட்டும் என் பையனை செல்லமா தெய்வதாசா என்று கூப்பிடுவேன்.
ஆ ஓ, தெய்வதாசான் என்று.
ஆமா, அப்படி இருந்தாலும் நீ வந்த நோக்கம் என்ன?
சரி. ஆ ஆ அம்மா, உங்களுடைய கணவர் அரிச்சந்திர மன்னன் கூட்டு வர சொன்னாருமா.
அப்படியா?
ஆமா, ஆகட்டும்.
அது சீக்கிரமாக போய் பார்க்கலாமா?